வணக்கம். பட்டா சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு தகவலை இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய செய்தி வெளியீடு. ஆனால் இந்த செய்தி வெளியீட்டில் சொல்லப்பட்டுள்ள பொதுவான தகவல்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி வாங்க பார்ப்போம். பட்டாக்களில் இறந்த நில உடைமைதாரர்கள் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்க இ சேவை மையங்கள் அல்லது சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். தற்போது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. அங்கு சென்றும் நாம் மனு கொடுக்கலாம். ஆனால் காமனாக இ சேவை மையங்கள் அல்லது சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாக விண்ணப்பம் செய்யலாம் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, e services dot T N dot G O V dot in என்ற இணையதளம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட போதிலும் பல சிட்டாவில் உள்ள பட்டாதாரர்களில் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமலும் அவர்களின் பெயர்களுக்கு பதிலாக வாரிசுதாரர்களின் பெயர்கள் அல்லது தற்போதைய உரிமையாளர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாமலும் உள்ளன அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. இங்க பாருங்க, எனவே பட்டாக்களில் உள்ள இறந்த நில உடைமைதாரர்கள் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்த்து பட்டாக்களை நிகழ்நிலைப்படுத்த பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் இ சேவை மையங்களின் வாயிலாகவோ அல்லது சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாகவோ கீழ்கண்ட ஆவணங்களுடன் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சிட்டாவில் உள்ள இறந்த பட்டாதாரரின் வாரிசுதாரர்கள் விண்ணப்பிக்கும் நேர்வில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இறப்பு சான்று, வாரிசு சான்று, மேற்கண்ட வாரிசுகளில் எவரேனும் இறந்திருப்பின் அவரது இறப்பு சான்று மற்றும் வாரிசு சான்று, பட்டா மாறுதல் கோரும் புலம் தொடர்பான வில்லங்க சான்றிதழ் அதாவது இசி, பதிவு செய்யப்பட்ட பாக பிரிவினை தான செட்டில்மெண்ட், உயில் சாசன ஆவண நகல், நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பட்டா மாறுதல் கோரப்படின் உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பு நகல் வந்து கேட்டிருக்காங்க. இவ்வளவு டாக்குமெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுல நீங்க எந்த கேட்டகரியில வரீங்களோ அதற்கு தகுந்தவாறு டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துட்டு போங்க. இரண்டாவது பாருங்க, கிரயம் பெற்றவர் விண்ணப்பிக்கும் நேர்வில் இறப்பு சான்று, வாரிசு சான்று, மேற்கண்ட வாரிசுகளில் எவரேனும் இறந்திருப்பின் அவரது இறப்பு சான்று மற்றும் வாரிசு சான்று, பட்டா மாறுதல் கோரும் புலம் தொடர்பான வில்லங்க சான்றிதழ், அடுத்து வந்து பதிவு செய்யப்பட்ட கிரய ஆவண நகல். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.